இன்றைய நாளில் வீடுகளில் உள்ள முதியோருக்காக ஜெபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, முதியோரை உமது பாதம் அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம். அவர்கள் உட்கொள்ளுகிற உணவுப் பொருள், மருந்து, ஆகாரங்கள் வழியாக உடலுக்கும் மனதுக்கும் தேவையான வலிமையை தந்தருளும். அவர்களின் தனிமையில் துணையாய் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். செய்கிற சின்னஞ்சிறிய காரியங்களில் கூட பாதுகாப்பை கொடுத்தருளும். அவர்களை பாதுகாத்து பராமரித்து கொள்ளுகிற நபர்களை ஆசிர்வதித்து இவர்களை பாதுகாப்பதன் வழியாக அனைவரும் உமது ஆசியை நிரம்ப பெற்றுக்கொள்ளச் செய்ய வேண்டுமென இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.